அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் ஒன்றில் அத்தியாயங்கள் முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி மூன்று. அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. இனி உங்கள் பணி. காம்போஜத்து பௌத்த பிக்ஷுவான ஆனந்த தேரர் நண்பர்கள் இருவரையும் மாறாத வியப்புடன் நோக்கி நின்றார். அடுத்த கணம் சற்றே உணர்ச்சி வசப்பட்டவராக அப்படியே இருவரையும் இருக்க பிடித்து தழுவி ஆனந்த கண்ணீர் வடித்தார். நண்பர்களே, நீங்கள் மிகச்சிறந்த வீரர்கள் மட்டுமல்ல, மிகப்பெரிய விவேகிகளும் கூட என்பதை நிரூபித்து விட்டீர்களே. என்னுடைய தேர்வு என்றைக்குமே தவறானதில்லை. சோழ நாட்டின் சிங்கங்களே, உங்களை பகடை கைகளாக பயன்படுத்தும் எண்ணம் எனக்கோ அருள்மொழிவர்மருக்கோ அணுவளவும் கிடையாது. பரமன் மழப்பாடியாரே, நாகை கடகத்தில் இருந்த அத்தனை வீரர்களுக்கு மத்தியில் உங்களை தேர்ந்தெடுத்ததற்கான காரணமே வேறு. அது உங்களின் பாட்டனார் குறுகாடி செல்லக்கிழார் சம்பந்தப்பட்ட விவகாரம். அதனை பிரிதொரு நாள் சொல்கிறேன். வீரர்களாகிய உங்கள் இருவருக்கும் அருள்மொழிவர்மரும் நானும் பார்த்து வைத்திருக்கும் பணி வேறு. அது ஒரு மகத்தான பெரும் பணி. அதனை செயல்படுத்துவதற்காக உங்கள் இருவரையும் தென்பாண்டி நாடு வரை அனுப்ப வேண்டி இருந்தது. ஓலைகளை உங்களிடம் கொடுத்து அனுப்பும் எண்ணம் எங்கள் இருவருக்குமே கிடையாது. அவ்வாறு நாங்கள் சிந்திக்கவும் இல்லை. ஆனால் நீங்கள் குறிப்பிட்டபடி அந்த காம்போஜ களத்தில் இருக்கும் அரசியல் சூத்திரதாரி சற்றே தந்திரமானவர். எதிரிகள் ஒரு காலத்தில் அவரை நயவஞ்சகமானவர் என குறிப்பிட்டதும் உண்டு. அவரது பின்புலம் அப்படி. அவர்தான் வெறுமனே உங்கள் இருவரையும் அத்தனை தூரத்திற்கு அனுப்பாமல் அந்த பயணத்தையும் கூட எதிரிகளை திசை திருப்ப பயன்படுத்திக் கொள்ளலாம் என்னும் மிக நூதனமான திட்டத்தை கூறினார். அது உங்களுக்கும் நமது பிற்கால திட்டங்களுக்கும் அனுகூலமானது என்பதால் நாங்களும் அதை ஒப்புக்கொண்டோம். ஆக மலைநாட்டுக்கு உண்மையில் செல்ல வேண்டிய ஓலைகளை நான் கொற்கை வரை சுமந்து வருவது, அதற்கு பிறகு உங்களிடம் ஓலைகளை மாற்றிக்கொள்வது என திட்டமிட்டோம். அதனால் தான் உங்களை ஒட்டியே நானும் பாண்டி நாட்டிற்கு வர வேண்டும் என்று ஆகி போனது. ஏதோ ஒரு காலத்தில் தெற்கே செல்வதற்கு பதில் அவருடனேயே பயணித்தால் என்ன என தோன்றியது. களம் தொண்டியை அடையும் போது நீங்களும் தொண்டியில் இருக்க வேண்டும் என்பதால் தான் அவசர அவசரமாக உங்கள் இருவரையும் நாகையில் இருந்து கிளம்ப வைத்தோம். சோழந்தக சதுர்வேதி மங்கலத்தில் நமக்கிருந்த தொடர்புகள் மூலம் பாண்டி நாட்டு அரசியல் சக்திகளுக்கு நீங்கள் ஓலை கொண்டு போகும் விஷயம் தெரிவிக்கப்பட்டது. நான் எதிர்பார்த்தபடியே தொண்டியில் ஒரு திருட்டு நாடகம் நடைபெற்றது. பாண்டி நாட்டு அரசியல் அதிகாரிகள் இருவர் அடியாட்களை அமர்த்தி உங்களை கடத்தி செல்ல முற்பட்டனர். மாரணாதிச்சன் சத்திரத்திற்கு அருகில் அமைந்திருந்த இலவச இரவு போஜன சாலை ஒன்றில் மாறு வேடத்தில் நான் அனைத்தையுமே நோட்டமிட்டுக் கொண்டிருந்தேன். ஓலைகள் மட்டும் பறிப்போவதாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் உங்களையே கடத்தி கொண்டு போய்விட்டார்களானால் விஷயம் மேலும் விபரீதமாகிவிடும். அதனால் தான் நான் குறுக்கிட்டேன். அவர்களின் ஆட்களை நீங்கள் இருவரும் அடித்து போட்டு விட்டதாக அவர்கள் நினைத்து கொண்டனர். பிறகு நிகழ்ந்தவைகளை நீங்களே கூறிவிட்டீர்கள்.
விஷயத்தை முதலிலேயே உங்களிடம் கூறிவிடலாம் என்பதுதான் அருள்மொழிவர்மரின் அபிப்பிராயம். ஆனால் இந்த திட்டத்தின் சூத்திரதாரியான அந்த மகா அனுபவரோ அதனை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். உங்களிடம் இந்த உண்மைகளை கூற வேண்டிய அவசியம் கடைசி வரை நேராது என்பது அவரது எண்ணம். உங்களின் மதிநுட்பத்தை அவர் குறைவாக மதிப்பிட்டு விட்டார். ஆனால் இங்கு நடந்தவற்றை கூறினால் அவரும் என்னைப் போலவே அகமகிழ்வார். எங்கள் இருவரையும் விட அருள்மொழிவர்மர் உச்சி குளிர்ந்து போவார் என்பது சர்வ நிச்சயம். நீங்கள் குறிப்பிடும் அந்த சூத்திரதாரி நாகை பதரத்திட்ட விகாரையின் மூத்த ஆச்சாரியாரான மகா காசியப தேரர் என முடித்தார் கம்பன் மணியனார். மழப்பாடியாருக்கு மேற்கொண்டு பேச தோன்றவில்லை. பார்வைக்கு பரம சாதுவாக தெரிந்த அந்த துறவிக்கு இப்படி ஒரு முகமா? சம்சார வாழ்க்கையை கடந்து சந்நியாசம் மேற்கொண்டு விட்ட துறவிகளுக்கு அரசியலில் ஏன் இத்தனை ஆர்வம் என நீங்கள் யோசிக்கலாம். எங்களை போலி துறவிகள் என்று கூட நீங்கள் எண்ணக்கூடும். அவ்வாறெல்லாம் நினைக்க வேண்டாம். புத்த பகவானின் சரண கமலாலயங்களை தவிர எங்கள் இருவர் மனதிலும் வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் எங்கள் இருவரில் பூர்வாசிரமும் சோழ மண்ணுடன் சோழ அரசாங்கத்துடன் மிக பலமாக சம்பந்தப்பட்டிருக்கின்றன. மேலும் தமிழகத்தில் இனி பௌத்தம் பிழைக்க வேண்டுமானால் அருள்மொழி தென்னக அரசியல் சதுரங்கத்தில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தமும் இருக்கிறது. அதனால் தான் அவருக்கு வேண்டிய உதவிகளை புரியும் கடமை எங்களுக்கு இருப்பதாக எண்ணுகிறோம். இதன் பின்னணிகள் அனைத்தையும் உங்களுக்கு விளக்க வேண்டிய தருணம் இதுவல்ல. இன்னும் சிறிது நேரத்தில் காம்போஜத்து களம் கிளம்பிவிடும். அதற்குள் நாம் களத்திற்கு சென்று தேரரை சந்தித்தாக வேண்டும். மீண்டும் நீங்கள் காம்போஜத்திற்கா செல்கிறீர்கள்? இல்லை, காசியப்ப தேரர் செல்கிறார். நான் அவருடன் களிக்குடி வரை மட்டுமே செல்கிறேன். களிக்குடியா என அலறினார் மணியர். அந்த ஊரின் பெயர் தேவநாத பண்டிதர் விவகாரம் காரணமாக அவருக்குள் ஒரு அருவருப்பை உண்டாக்கி இருந்தது. ஆம், நான் மட்டுமல்ல, நீங்களும் கூட என்னுடன் களத்தில் களிக்குடி வரை வருகிறீர்கள். என்ன, நாங்களுமா? ஆம், உங்களுக்காக நானும் அருள்மொழியும் ஒரு பெரும் பணியை பார்த்து வைத்திருப்பதாக கூறினேன் அல்லவா? அந்த பணியை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் இருவரும் களிக்குடி வரை செல்ல வேண்டி இருக்கிறது. கிளம்புங்கள் உடனடியாக. மூவரும் அங்கிருந்து வெளியேறும் சமயத்தில் ஆனந்தர் தங்கியிருந்த அறையை நண்பர்களுக்கு அடையாளம் காட்டிய விகாரையின் பிக்ஷு அவசர அவசரமாக வந்து சேர்ந்தார். நல்ல வேளை, பிரசாதங்களை மூட்டையாக எடுத்து வந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் அதற்குள் கிளம்பி விட்டீர்கள் போல் இருக்கிறது. உங்களின் பயணம் வெற்றி பெற நமது ஆசிகள்.
சங்கிராம விகாரையின் நாயகரே பிக்ஷுவின் வடிவத்தில் வந்து அவர்களை ஆசிர்வதிப்பதாக அந்த நண்பர்களுக்கு தோன்றியது. அந்நாளில் நாகை கீழ்த்திசை நாடுகளுடனான வாணிபத்தில் கொடிகட்டி பறந்தது எனில், கொற்கை மேற்திசை நாடுகளுடனான வாணிபத்தில் செழித்து நின்றது. குறிப்பாக அரேபியா, பாரசீகம், யூத தேசம், யவனர் நாடான கிரேக்கம் முதலான நாடுகளிலிருந்து பல்வேறு வகையான வணிகப் பொருட்களுடன் வரும் கலங்கள் மலைநாட்டின் கடற்கரையை அடைந்து அங்கிருந்து நில மார்க்கமாகவும் நீர் மார்க்கமாகவும் கொற்கையை அடையும். குறிப்பாக அரேபிய புரவிகளை பெருமளவில் இறக்குமதி செய்யும் துறைமுகமாக கொற்கை திகழ்ந்தது. சங்க காலம் தொட்டு பெருமை பெற்றிருந்த கொற்கையின் முத்து வாணிபமும் நமது கதை நடக்கும் காலம் வரை நன்றாகவே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. குறிப்பாக பாண்டிய கவாடம் என்னும் விகுதி பெயருடன் குறிப்பிடப்பட்ட பெருமுத்துகள் கொற்கை கடலில் பெருமளவு கிடைத்தன. மேற்திசை நாட்டு வணிகர்களிடையே இவ்வகை முத்துக்களுக்கு பலத்த வரவேற்பு இருந்தது. பாண்டிய ராஜாங்கம் சில காலமாக ஆட்டம் கண்டு போயிருந்ததால் தென்பாண்டி நாட்டு வணிகர்கள் உற்சாகம் குறைந்திருந்தாலும் முத்து வியாபாரத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டேதான் இருந்தனர். பாண்டியரோ சோழரோ நிலையான வலுவான ஆட்சி ஏற்பட்டால் போதும் என்பதுதான் அவர்களின் நினைப்பு. சங்கிராம விகாரை கடற்கரைக்கு மிக அருகில் துறைமுக பெருவீதியில் அமைந்திருந்ததால் வெகு விரைவில் நமது நண்பர்கள் மூவரும் கடற்கரையை அடைந்து விட்டார்கள். கடலில் தென்பட்ட சிறு படகொன்று அவர்களை காம்போஜ களத்திற்கு அருகில் கொண்டு சேர்த்தது. காம்போஜத்து களம் என்றதுமே அளவில் பெரியதாக இருக்கும் என நினைத்த மணியனாருக்கோ ஏமாற்றமே. அது மிக மிக சாதாரண களமாகவே தோற்றமளித்தது. மிஞ்சி போனால் முப்பது நாற்பது பேர் அதில் பயணிக்கலாம். இந்த களமா காம்போஜத்திற்கு செல்கிறது என வாய்விட்டே கேட்டுவிட்டார் அவர். இல்லை, இது காம்போஜத்திற்கு செல்லும் களம் இல்லை. அந்த களம் பிரம்மாண்டமானது. அளவிற் சிறந்த அந்த மாக்களத்தை கொற்கை வரை செலுத்தி கொண்டு வர முடியாது. ஏனெனில் ராமேஸ்வரத்திற்கு அருகில் கடலில் அமைந்திருக்கும் ராமபிரான் பாலம் குறுக்கிட்டு விடும். அதனால் அந்த மாக்களத்தை நாகையிலிருந்து நேராக இலங்கைக்கு செலுத்தி கொண்டு போய் விடுவார்கள். இலங்கையில் அந்த களம் சில நாட்கள் காத்திருக்கும். அந்த இடைவெளியில் சிறு களங்கள் பல கொற்கைக்கும் கள்ளிக்குடிக்கும் தொண்டிக்கும் சென்று பயணிகளை ஏற்றிக்கொண்டு இலங்கைக்கு கொண்டு சென்று சேர்த்துவிடும். ஆச்சாரியார் முதலில் அந்த மாக்களத்தில் பயணித்து நேரே இலங்கை சென்று தம்மசோக விகாரையில் தங்குவதாகத்தான் ஏற்பாடு. பின்னர் நான் வருகிறேன் என்றதும் இந்த களத்தில் பயணப்பட ஒப்புக்கொண்டார். மழப்பாடியாரின் மனம் அவர்களது பேச்சில் லயிக்கவில்லை. இன்னும் விடை காண முடியாத ஒரு கேள்வி அவரது மனதில் மிச்சம் இருந்தது. தேவநாக பண்டிதரின் பெயரை சொன்னதும் பிக்ஷுவின் திருவாயிலிருந்து வெளிவந்த வார்த்தைகள் அவரை இன்னும் சங்கடப்படுத்தி கொண்டிருந்தன. யாரிடம் ஒருபோதும் நமது ரகசிய ஓலைகள் அகப்படக்கூடாதோ அவரிடமே ஓலைகளை ஒப்படைத்து விட்டீர்கள் நண்பர்களே.
ஏனில் பண்டிதரை முன்பே பிக்ஷுவிற்கு தெரியுமா? அதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாயிற்றே. பிறகு எப்படி பண்டிதரின் பெயரை குறிப்பிட்ட உடனேயே அவரால் இவ்வாறு மொழிய முடிந்தது? அவரிடமே கேட்டு விடலாமா? இல்லை, இதனை நாமே கண்டறிய வேண்டும். குறுகாடியூர் பரமன் மழப்பாடியை இனி இவர்கள் ஒருபோதும் குறைவாக மதிப்பிட்டு விடக் கூடாது. தேவநாக பண்டிதர், தேவநாக பண்டிதர், யாரையா நீர்? ஏன் எங்களை அத்தனை தூரம் நம்ப வைத்து இப்படி ஏமாற்றினீர்? மீண்டும் கள்ளிக்குடியில் உம்மை சந்திப்போமா? களத்தை நெருங்கியவுடன் அதிலிருந்து கீழே இறக்கப்பட்ட கயிற்று ஏணியில் ஏறி மூவருமே தளத்தை அடைந்தனர். இந்த களத்தில்தானே நம்மை முட்டாளாக்கிய அந்த கேடுகெட்ட ஆச்சாரியார் இருக்கிறார். அவரை பிடித்து அப்படியே கழுத்தை இறுக்கி நெரித்து போட்டு விடுவோமா என ஒரு வெறி கன நேரம் இளையவருக்கு உண்டானது. சீ, எத்தனை பாவகரமான எண்ணம் என மனதை மிரட்டி பணிய வைக்க முயன்றார் அவர். அத்தியாயம் முப்பத்தி மூன்று. காந்தலூர் களரி. அந்த நீண்ட கூர்மையான வாள்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொண்டிருந்தன. கன நேரம் அசந்தாலும் ஒன்று மற்றதை தாக்கி வீழ்த்திவிடக்கூடும். ஆனால் அதற்கு இடம் கொடாமல் வாள்களை பிடித்திருந்த கரங்கள் எச்சரிக்கையோடு அந்த மோதலை எதிர்பார்த்து காத்திருந்தன. முதல் தாக்குதலை யார் நிகழ்த்தப் போவது என்னும் எதிர்பார்ப்பு காற்றில் இருந்தது. ஒரு வாள் காந்தலூர் சாலையின் மூத்த ஆச்சாரியாரான திருநாராயண பட்டதிரியின் இடது கரத்தில் திகழ்ந்தது. அவருடைய வலக்கரம் பெரியதொரு மரக்கேடயத்தை பிடித்திருந்தது. வாள் பிடித்த கரத்தை சற்றே முன் நீட்டிட கேடயம் தாங்கி நிற்கும் கரத்தை பின் வைத்து இடது காலை உறுதியுடன் பூமியில் முன் ஊன்றி நிற்கும் அவரது அஸ்வ வடிவு நிலையை கூடி நின்ற மாணவர்கள் அனைவருமே வியப்புடனும் மரியாதையுடனும் நோக்கி நின்றார்கள். இச்சிறுவர்களை நாம் சில காலத்திற்கு முன்பு காந்தலூர் மகாதேவர் திருக்கோவில் மைதானத்தில் சந்தித்தது நினைவிற்கு வருகிறது. பட்டதிரிக்கு எதிரே தைரியமாக வாள் பிடித்து நிற்கும் மனிதரை நாம் முதல் முறையாக சந்திக்கிறோம். இவர் இளைஞர், சிவந்த மேனியர், பிராயம் முப்பதிலிருந்து நாற்பதுக்குள் இருக்கலாம். அவரது நீண்ட சிகை நன்றாக இறுக்கி பின்புறமாக மடிக்கப்பட்டிருக்க நெற்றியில் திருநீற்று பட்டையுடன் சந்தன பொட்டும் துளங்கின. முகத்தில் அடர்த்தியான தாடி, மீசை, சிவந்து நிற்கும் கண்கள், கழுத்தில் பெரியதொரு ருத்ராட்ச மணி, மார்பின் குறுக்கே முப்புரி நூல், உறுதியாக இடையில் இருக்கப்பட்டு பின்புறம் மடித்து கட்டப்பட்ட வெண்ணிற ஆடை அனைத்தும் சேர்ந்து அவருடைய தோற்றத்தின் கம்பீரத்தை பன்மடங்கு உயர்த்தி காட்டின. முகஜாடை ஏறக்குறைய பட்டதிரியை ஒட்டி இருந்தாலும் அவரினும் இளமையாக துளங்கும் இந்த வீரர் யாராக இருக்கக்கூடும் என்ற வியப்பு மேலிடுகிறது.
இந்த இரண்டு பெருமக்களும் நிற்கும் இடமானது சற்று வித்தியாசமான முறையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதையும் காண்கிறோம். பூமியின் மட்டத்திலிருந்து ஏறக்குறைய நான்கு அடி ஆழத்திற்கு பெரிய பள்ளம் தோண்டப்பட்டிருக்க அந்த பள்ளத்தின் மத்திய பகுதியில்தான் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இதனை பள்ளம் என்று சொல்வதை விட நீள் சதுர பெருங்குழி என்று சொல்வதே பொருத்தமாக இருக்கும். ஏனெனில் குழியின் நீள அகலங்கள் ஏறக்குறைய நாற்பத்தி இரண்டு அடிக்கு இருபத்தி ஓரு அடியை தொட்டுவிடும். நீண்டிருந்த குழியின் நாற்புறங்களிலும் பூமியின் மட்டத்திற்கு மேல் நான்கு அடி உயரத்திற்கு மண் சுவர், சுவருக்கு மேல் மூங்கில் கழிகளால் அமைக்கப்பட்டிருந்த குறுக்கு சட்டங்கள், உயரே தென்பட்ட மர உத்தரங்களுக்கு மேலே தென்னை ஓலைகளால் வனையப்பட்டிருந்த கூரை, குழியின் தென்மேற்கே ஈசான மூலையில் பெரிய மேடை, அதில் பல அடுக்குகள் தென்பட்டன. அந்த அடுக்குகள் ஒவ்வொன்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்க அதன் பக்கமாக ஒரு சில ஆயுதங்களும் சாற்றி வைக்கப்பட்டிருந்தன. இந்த இடத்தின் வித்தியாசமான அமைப்பை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லையே. ஒருவேளை இதுதான் காந்தலூர் சாலையின் மிக புனிதமான இடமாக கருதப்படும் குழிக்களரியாக இருக்குமோ? மேற்கொண்டு இந்த இடத்தை பற்றி யோசிப்பதை நிறுத்திக் கொள்வோம். ஏனெனில் இந்த சிறிய இடைவெளியில் காத்திருந்து காத்திருந்து பொறுமை இழந்துவிட்ட அந்த இளைஞர் தன்னுடைய பிடிவாளால் பட்டதிரியை தாக்கத் துவங்கிவிட்டார். காற்றில் பளீர் பளீரென நெருப்பு பொறிகள் கிளம்பின. சலார் சலார் பலார் என இரண்டு வாள்களும் ஆக்ரோஷமாக மோதிக்கொள்ளும் சப்தம் அந்த பிராந்தியத்தையே ஒரு உலுக்கு உலுக்கியது. இளைஞர் ஆவேசமாக தாக்கினாலும் அந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாமல் தாக்குதலை எதிர்கொண்டார் பட்டதிரி. ஒவ்வொரு முறையும் இளைஞர் தன்னுடைய சக்தியெல்லாம் பிரயோகித்து பட்டதிரியின் வாளை காற்றில் பறக்க வைக்க முயல்வதும், பட்டதிரி அவரது சக்தியை ஏதோ ஒரு வகையில் திசை திருப்பி விரயமாக்குவதுமாக கழிந்தது. இளைஞரும் அதனை நன்றாகவே உணர்ந்தவராகவே காணப்பட்டார். என்றாலும் தொடர்ந்து பட்டதிரியின் வாளை வீழ்த்தும் முயற்சியை அவர் கைவிடவில்லை. இந்த முறை இல்லையென்றால் என்ன, அடுத்த முறை என்னும் மன உறுதி அவரது முகத்தில் தெரிந்தது. தாக்குதல் மிக கடுமையாகிக் கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் இருவருமே பூமியிலிருந்து ஹூங்காரத்துடன் வானில் எழும்பிச் சென்று அந்தரத்தில் மோதிக்கொண்டார்கள். சில சமயங்களில் இளைஞர் மட்டுமே வானில் பறந்து தாக்க, பட்டதிரி பூமியில் கால்களை அரை மண்டி நிலையில் மடக்கி வட்டச் சுவடடித்தபடியே அவரை எதிர்கொண்டார். அத்தனை தாக்குதல்களிலுமே இளைஞர் வாளை அதிகம் உபயோகப்படுத்தினார் என்றால் பட்டதிரி கேடயத்தையே அதிகம் நம்பியிருந்தார். எத்தனையோ உக்கிரத்துடன் பல பல வழிகளில் முயன்றும் இளைஞரால் பட்டதிரியின் வாளை வீழ்த்த முடியவில்லை. நேரம் செல்ல செல்ல இளைஞரின் கரங்களில் ஆவேசம் குறைந்தாற் போல காணப்பட்டது. எத்தனை ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் சக்தி முழுவதும் செலவழிந்து போய் கரங்கள் பலவீனப்படும் நிலை ஏற்படும் அல்லவா? அதே நிலைதான் அவருக்கு ஏற்பட்டது. அவருடைய கன நேர பலவீனத்தையும் மன தளர்ச்சியையும் எப்படியோ கண்டறிந்து விட்ட ஆச்சாரியார் இதற்காகவே காத்திருந்தது போல தன்னுடைய வாளை சரையலென ஒருவரும் எதிர்பாராத கணத்தில் குறிப்பிட்ட விசையோடு பயிற்றினார்.
இளைஞர் அவருடைய தாக்குதல் இன்னதென சுதாரித்து கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்ள முயல பிரயோகிக்கப்பட்ட சக்தி முழுவதுமே இளைஞரின் வாளில் பாய்ந்து அது உக்கிரமானதொரு சப்தத்துடன் இரண்டாக பிளந்து வீழ்ந்தது. அது மட்டுமல்ல, பட்டதிரியின் வாள் நுனி அவரது மார்பிலும் மெல்லிய கீறலை ஏற்படுத்தி விட்டது. கூடி நின்ற சிறுவர்கள் இயல்பாக கைத்தட்ட துவங்கினார்கள். ஆனால் அடுத்த கணமே ஆச்சாரியாரின் கண்களிலிருந்து பொங்கிய கனலைக் கண்டு அதனை பயத்துடன் நிறுத்தி கொண்டார்கள். இளைஞர் வாளின் பிடியை தூர வீசிவிட்டு மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்க தோல்வியில் கண்மூடி மண்டியிட்டு நின்றார். அவருடைய தலை துவண்டு குனிந்தது. வாமனா, அற்புதமாக போரிட்டாய். வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வாள் உன் கால்களை வாரிவிட்டு விட்டது. அதற்கு நீ என்ன செய்வாய்? பட்டதிரி அந்த இளைஞரை எழுப்பி அவரின் தோள்களில் வாஞ்சையுடன் கைப்பதித்தார். நான் மிகவும் நேசித்த வாள் அண்ணா அது. சிறுவயது முதல் அதனை பேணி வந்திருக்கிறேன். அது உங்களின் தாக்குதலை தாங்க முடியாமல் இப்படி பிளந்து விட்டதே என்பதுதான் மனதிற்கு வருத்தமாக உள்ளது. தம்பி, இன்றைக்கு நான் பிரயோகித்த வீச்சு சற்று விசேஷமானது. நரசிம்ம பிரயோகம் என்ற இதற்கு பெயர். நானே இதனை பல காலமாக உபயோகித்ததில்லை. உடலின் ஜீவசக்தி மற்றும் மனதின் பிராணசக்தி இந்த இரண்டையுமே சரி விகிதத்தில் உபயோகித்து மிக மிக நுட்பமாக எச்சரிக்கையுடன் பிரயோகிக்க வேண்டிய வீச்சு இது. சற்று தவறினாலும் ஏவி விட்டவனையே பதம் பார்த்துவிடும். இதன் வலிமை உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவே இப்போது உத்தம கதியில் மெலிதாக பிரயோகித்து காட்டினேன். மற்றபடி பிராணாபயம் நேரும் காலங்களில் மட்டுமே இதனை பயன்படுத்த வேண்டும் என்பது மிக கண்டிப்பான விதி. நான் சாலையில் படிக்கும் காலத்தே ஏறக்குறைய இருநூறு பேர் நான்கு களங்களாக எங்கள் ஆச்சாரியாரிடம் பயின்றோம். அப்போது நான் தைத்திரிய சாணத்தாரின் தலைவனாக இருந்தேன். அந்த இருநூறு பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான்கே மாணவர்களுக்குத்தான் அவர் இதனை சொல்லிக் கொடுத்தார். மரணப்படுக்கையில் அவர் இந்த பிரயோகத்தை சொல்லிக் கொடுத்துவிட்டு எங்கள் நால்வரையுமே எச்சரித்தது மறக்க முடியாமல் இன்னும் மனதில் பதிந்திருக்கிறது. நாராயணா, இது மிக மிக நுட்பமானதொரு பிரயோகம். தகுந்தவர்களுக்கு மட்டும்தான் இதனை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இல்லையேல் பெரும் பாவம் வந்து சேரும். எச்சரிக்கையோடு இரு. நான் என்னுடைய ஆயுள் காலத்தில் ஒரே ஒரு முறைதான் இதனை முழு வீச்சில் பிரயோகித்திருக்கிறேன். அதுவே பெருவினையாக முடிந்தது. நரசிம்ம பிரயோகத்தின் விசேஷம் என்னவென்றால், குழியின் கிழக்கு திசையில் அமைந்திருந்த குடிசை வாயிலில் நிழலாட பட்டதிரியின் பேச்சு உடனே தடைப்பட்டது. ஆச்சாரியாருக்கும் நம்பூதிரிக்கும் வணக்கங்கள். தடங்களுக்கு மன்னிக்க வேண்டும். பார்த்திவசேகரபுரத்திலிருந்து தகவல் வந்திருக்கிறது. தமையனாருக்கு மீண்டும் உடல்நிலை மிகவும் மோசமாகி விட்டதாம். தங்களையும் தம்பிமாரையும் உடனடியாக அழைத்து வர வேண்டுமாம்.
பட்டதிரியின் முகம் எல்லையில்லாத மனவேதனையை ஒரு கணம் வெளிப்படுத்தியது. அடுத்த கணமே சமாளித்துக் கொண்டவராக, வாமனா, அச்சுதனையும் உடன் கூட்டிக் கொண்டு விரைவாக கிழக்கு வாயிலுக்கு வந்து சேர். சட்டர்களே, இன்றைய பயிற்சி முடிந்தது. அனைவரும் களரியை விட்டு அமைதியாக நீங்கி விடுதிக்கு செல்லுங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம் என உத்தரவிட்டுவிட்டு விறுவிறுவென அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். வாமனன் என்று ஆச்சாரியாரால் ஒருமையில் அழைக்கப்பட்ட வாமனன் நம்பூதிரி என்ற அந்த இளைஞர் தன்னுடைய உடைந்த வாளையும் அண்ணனின் வாளையும் மிகுந்த மரியாதையுடன் களரியின் ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு கலைந்து செல்லும்படி சிறுவர்களுக்கு சைகை காண்பித்தார். அவர்களும் தம் தம் களத்து மாணவர்களுடன் ஒரு வரிசையாக ஏற்படுத்தி கொண்டு மெல்ல வெளியேறினார்கள். அனைவரும் வெளியேறிய பிறகு அவர் ஒரு பெருமூச்சுடன் களரியை விட்டு வெளியே வந்து நின்று ஒரு கணம் சுற்று வட்டாரத்தை நோக்கினார். அவரது விழிகளின் வழியே நாமும் அந்த சுற்றுப்புறங்களை நோக்கி நிற்கிறோம். இதுதான் காந்தலூர் சாலை என தென்னாடு முழுவதும் அறியப்பட்டிருக்கும் புகழ்பெற்ற கல்வி கேந்திரமா என்ன? அந்த குடிசைக்கு வெளியே விரிந்து பரந்திருந்த பெரிய மைதானத்தில் பல்வேறு பிராயத்திலிருந்த இளைஞர்கள் வரிசை வரிசையாக பல்வேறு உடற்பயிற்சி முறைகளிலும் ஈடுபட்டிருந்தார்கள். நாகை கடகத்தில் நாம் கண்ட குழு பயிற்சி காட்சிகளுக்கும் இங்கே நாம் காணும் காட்சிகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் தென்படுகின்றன. கடகத்தில் வீரர் குழுக்கள் தனித்தனியே மல்யுத்தம், சிலம்பம், வாள் சண்டை முதலான பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்தார்கள் என்றால், இங்கோ இளைஞர்கள் நான்கே பிரிவுகளாகத்தான் பிரிந்து நின்றார்கள். கடக பயிற்சிகளில் ஆயுதங்களின் பயன்பாடு அதிகமாக இருந்தது. ஆனால் இங்கோ ஆயுதங்களை அதிகமாக பயன்படுத்தாமல் கைகளையும் கால்களையும் பல்வேறு நிலைகளில் உயர்த்தியும் மடக்கியும் தான் பயிற்சி நடைபெறுகிறது. மைதானத்திற்கு வடக்கிலும் தெற்கிலுமாக நீண்ட குடியிருப்பு பகுதிகள் தெரிந்தன. அவை பெரும்பாலும் மண் கட்டிடங்களாக விளங்காமல் கேரளத்திற்கே உரித்தான மர கட்டுமானங்களாகவே திகழ்ந்தன. மைதானத்திற்கு கிழக்கே நீண்டிருக்கும் மதிலுக்கு மத்தியில் சாலையின் முக்கிய வாயில் அமைந்திருக்க, அந்த வாயிலுக்கு மேல் மலைநாட்டு பாணியில் ஒரு நிலை கோபுரம் எழுந்தது. மைதானத்தின் தென்மேற்கு மூலையில் அமைந்திருந்த களரியின் வாயிலில் நின்று கொண்டு இந்த காட்சிகளை கண்ணார கண்ட வாமனரின் பார்வை அவர் நின்ற திசைக்கு நேர் எதிரே வடகிழக்கு மூலையில் நிலைத்தது. அங்கே மத்திய பிராயத்தில் இருந்த இளைஞர் ஒருவர் மாணவர் குழுவிற்கு பயிற்சி அளித்துக் கொண்டிருந்தார். ஆச்சாரியார் குறிப்பிட்ட அச்சுதன் ஒருவேளை இவராக இருக்கக்கூடுமோ? வாமனர் நேராக அவரை நோக்கி நடக்க துவங்கினார். அவர் மைதானத்தை கடக்கும்போது பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பல இளைஞர்களும் மரியாதையுடன் தலை வணங்குவதில் இருந்து வாமனருக்கு சாலையில் செல்வாக்கு மிகுந்திருப்பது புலனாகின்றது. பயிற்சியில் ஈடுபட்டிருந்த அந்த இளைஞரை நெருங்கி வாமனர் ஏதோ புகன்றதில் அவர் மாணவர்களுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்துவிட்டு அவசர அவசரமாக கிளம்பினார். சிறிது நேரத்தில் மூன்று புரவிகள் சாலையிலிருந்து கிளம்பி தெற்கே வேகமாக பயணிக்க துவங்கின.
அவர்களை நாம் நாளை சந்திக்கலாம். பின் குறிப்பு: நமது கதை நடக்கும் காலத்திற்கு பின் வந்த பல நூற்றாண்டுகளிலும் கூட கொற்கை முத்து வாணிபம் நல்ல நிலையில் இயங்கியது மார்க்கோ போலோவின் குறிப்புகளால் தெரிய வருகிறது. தம்மசோக விகாரை. தர்ம அசோகர் விகாரை என்பது தம்மசோக விகாரையாக மருவிற்று. இந்த பெயரில் பல விகாரைகள் இலங்கையில் அமைந்திருந்தன. அஸ்வ வடிவு. களரி உலகில் நிற்கும் நிலை வடிவு என்னும் சொல்லால் குறிப்பிடப்படும். கஜ வடிவு, சிம்ம வடிவு, சர்ப்ப வடிவு என பல்வேறு வடிவுகள் உண்டு. குழிக்களரிகள். கேரளத்தின் குழிக்களரிகள் அன்றிலிருந்து இன்று வரை இதே மரபில்தான் வடிவமைக்கப்படுகின்றன. வட்டச்சுவடு. கால் வைக்கும் நிலை களரியின் பரிபாஷையில் சுவடு எனப்படும். களங்கள், பிரிவுகள். மலைநாட்டு களரி பயிற்சி முறையை வடக்கன் முறை, தெற்கன் முறை என இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். வடக்கன் முறையில் ஆயுத பயன்பாடு அதிகம். ஆனால் தெற்கே அது கிடையாது. தெற்கன் முறை மலைநாட்டின் தென்பகுதிகளில், குறிப்பாக வேணாடு, அனந்தபுரம், வள்ளுவ நாடு, நாஞ்சில் நாடு முதலான பகுதிகளில் அதிகம் பயிற்றுவிக்கப்பட்டது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. Comment please.